Welcome friends. இந்த வீடியோ வந்து இந்த வருஷம் இப்போது இன்றைக்கி எடுத்ததெல்லாம் இல்லை. நம்மளோட கேலரியில் வந்து கூகுள்லேருந்து நமக்கு ரிமைண்டரில் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி இது கிட்டத்தட்ட ஒரு 5 இயர்ஸ் முன்னாடி எடுத்த வீடியோ. அந்த வீடியோ வந்து இருந்ததை சும்மா இப்போ பார்த்துட்டு இருந்தேன். அதை அப்படியே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணிடுச்சு. சரி, நான் அப்போ அப்படியே ஷேர் பண்ணிக்கிறேன். நான் இந்த மாதிரி ஒரு ஃபுல் vlog மாதிரி வீடியோ வந்து நானும் அப்பியர் ஆகி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டதில்ல. நான் அதில் ஃபுல்லாக அப்பியர் ஆகியிருக்கேன்னு முடியல, நான் கொஞ்சம் மறைச்சிட்டேன். இருந்தாலும் இதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. காரணம் என்னென்னா, இப்போ ஒரு 1 வீக்காக ஹெல்த் கொஞ்சம் சரியில்லை. அது பரவாயில்ல. அது அப்படி இருக்கும்போது தான் நம்ம வீட்டை எவ்வளோ நல்லா வச்சுப்போம். இப்போ நம்மளால் வீடு அப்படி வச்சுக்க முடியல, கோலம் வைக்க முடியல, இந்த அளவுக்கு கூட சுத்தமாக வச்சுக்க முடியலையே அப்படின்னு ஃபீல் வரும்போது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கப்போ எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு. ஹெல்த் எவ்வளோ ஸ்பாயில் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து ஒரு 5 இயர்ஸ் முன்னாடி என் பையன் சும்மா சாப்பிட்றப்போ உட்காந்துட்டு, அவன் எது அப்போ ரொம்ப குழந்தையா இருப்பான். அப்போ வந்து அப்படியே வந்து I think அந்த டைம் 3rd standard படிச்சுட்டு இருந்தான்னு நினைக்கிறேன். அந்த டைமில் வந்து எடுத்த வீடியோ தான் இது. அதை நான் இப்போ எதார்த்தமாக எனக்கு இப்போ தான் சாயங்காலம் சும்மா ஃபோனை பார்த்துட்டே இருக்கும்போது எனக்கு கேலரியிலேருந்து கிடச்சிது. அதை பார்க்குறப்ப தான் எனக்கு தோணுச்சு, அப்போ எவ்வளோ நீட்டாக வச்சுக்கிறோம், அந்த அளவுக்காவது நம்மளால் பிரிஸ்காக வேலை செய்ய முடிஞ்சுது. இப்போ ஹெல்த் எவ்வளோ ஸ்பாயில் ஆகிடுச்சு, எவ்வளோ ஸ்பாயில் ஆகிடுச்சு. பேசிக்ஸ் கூட பண்ண முடியல. நான் ஒரு நாள் இந்த இருமுகன் படம் பார்த்துருக்கீங்களா? ஒரு இன்ஜெக்ஷன் போட்டால் அது ஏதோ ஒரு மெடிசன் கொடுத்துட்டா ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே செம சூப்பர் ஃபாஸ்ட்டில் வேலை செய்வாங்க. அதுக்கப்புறம் மயங்கி விழுந்துருவாங்க. கிட்டத்தட்ட இப்போ தான் இருக்குது. இப்போ அப்படி தான் இருக்குது ஹெல்த்து கண்டிஷன். ஒரு ரொம்ப மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டதுக்கப்புறமா கொஞ்சம் ஏதோ வேலை செய்ய முடியுது. அதுக்கப்புறம் திரும்ப படுத்துக்கணும், அவ்வளோதான், அப்படி இருக்குது. இந்த வீடியோவை பார்க்கும்போது எனக்கு அது ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்னு இந்த ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து இந்த வீடியோவில் நான் பேசியிருக்கேன். அடுத்தது இதே வீடியோவை தான் அப்படியே காப்பி பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவாக போட்டிருப்பேன். அதில் பேசியே இருக்க மாட்டேன். அப்போ என் குழந்தை என்னென்னலாம் சும்மா உளறுனானோ அதை அப்படியே எடிட் பண்ணாமல் போட்டிருக்கேன். இதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் ஃபஸ்ட் ஹாஃப்லங்கிறதுக்காக தான் இதே பார்ட்டில் எடிட் பண்ணி உங்கள் கூட பேசியிருக்கேன். இந்த வீடியோவை சும்மா தொடர்ந்து பாருங்கள். இதனோட ரிமெம்பரன்ஸ் தான், பழைய வீடியோவோட மெமரி தான் இது. சும்மா பிடிச்சிருக்கும்னு நம்பிக்கையில் அப்படியே ஷேர் பண்ணிக்கிறேன். ஹெல்த் சரியில்லைங்கிறப்போ கொஞ்சம் ஃபீல் ஆகும், இது மாதிரிலாம் நம்மளால் இப்போ பண்ண முடியலையேன்னு. ஓகே, தொடர்ந்து அப்படியே பாருங்கள். இந்த கிச்சன் வந்து இப்போ இருக்க வீட்டோட கிச்சன் இல்லை, இதே மாதிரி பழைய வீட்டோட கிச்சன். ஆனால் அந்த கிச்சன் கூட ரொம்ப பெருசு. இப்போ இருக்க கிச்சன் தான் எனக்கு இருந்த வீட்டிலையே சின்ன கிச்சன். இந்த கிச்சன் வந்து செம பெருசாக இருக்கும், நல்லாவே இருக்கும் அந்த வீட்டில். பெரிய கிச்சன் இது. நான் எந்த வீடியோலையும் நான் இருக்கிற மாதிரி வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டது இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஷேர் பண்ணிக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். சரி, ஓகே, வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். என் பையன் என்ன பேசுகிறான், என்ன உளறான்றதையும் கொஞ்சம் பாருங்கள். கொஞ்சம் ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன். சும்மா குழந்தைத்தனமாக பேசியிருப்பான், ஒன்றும் வேல்யூபிளாக இருக்காது, ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருப்பான். அப்போது முதல்லாம் கிச்சனில் கூட மாக்கோலம் போட்டு ரொம்ப நல்லா வச்சுருப்பேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். இப்போ அந்த மாதிரி வச்சுக்க முடியல ஹெல்த்தால்.
இப்போதான் மொறு மொறுன்னு தோசை வருது.
ம்
அதை சாப்பிட்டே எனக்கு ஒரு
ம்
அதை சாப்பிட்டே எனக்கு ஒரு 2 நிமிஷம் கூட ஆகலை.
ம்
ஆனால் 2 நிமிஷம் எனக்கு வாயிலே வரமாட்டேங்குது, என்ன சொல்கிறேன்னே தெரியல எனக்கு.
ம்
எக்ஸைட்மெண்ட்டில் மொறு மொறு தோசை ரொம்ப நாள்.
ம் சின்சான் பாட்டு ஒன்று பாடினியா, அது என்னது? நீ வாங்கி கொடுத்தது தோசை என்ன சொன்ன?
என் அம்மாவுக்கு தந்தாங்க கிஃப்ட்டு, அது அதனால என் அம்மா ஆயிட்டாங்க ஒஸ்ட்டு. என் அம்மாவுக்கு ரொம்ப ஜாலி. இந்த பாட்டி என் கண்டினியூட்டி டிங்கு டிங் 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 டிங்.
அப்படியே ஓகேவா? இன்னும் வேணுமா?
என் ஆ ஆ ஆ போடுங்கம்மா. என் அம்மாவுக்கு கிடைச்சது கிஃப்ட்டு, அதனால் என் அம்மா ரொம்ப ஒஸ்ட்டு.
ம் ஒஸ்டா? ம்
என் அம்மாவுக்கு கிடைச்சது கிஃப்ட்டு, அதனால என் அம்மா ரொம்ப ஒஸ்ட்டு.
ம்
என் அம்மாவுக்கு ரொம்ப ஜாலி. இந்த பாட்டி என் கண்டினியூட்டி ஜிங்கு ஜிங் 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 ஜிங்கு ஜிங் ஜிங். My favourite dosa. இது அப்படியே ஒரு திருப்பு திருப்பி போடு. அம்மா கார சட்னி அப்படியே போடுங்கம்மா, நான் இங்கேயே உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன்.
நல்லா உட்காந்துக்கிட்டியா?
ம்
ம். சாமி பாட்டை எப்படி பாடுற?
சரிம்மா. இருமுடி தாங்கி ஒரு மனதாகி குருவனவே உண்டோ திருவினை தீர்க்கும் யமனை வெல்லும் திருவடியை
குருவனவே வந்தோ குருவினை தீர்க்கும் எவனையும் வெல்லும். இங்க பேர் தான் உட்கார வச்சிருப்பேன். ம் ம். அப்பா, ஆனால் 2 நாளுக்கு அப்புறம் என் பிள்ளை நல்லா சாப்பிடுது. 2 நாள் இல்லை, ஒரு வாரமாகவே நல்லா வரல தோசை. அது நேற்று சுத்தமாக வராமல் ஆஃப் ஆயிடுச்சு.
என் முகம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
நானே வாங்கணும்னு நினச்சேன். ஏன்னா அப்போ அம்மாவுக்கு தானே அனுப்ப போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நளினி ஆண்டிக்கு அம்மாவுக்கு. வா, எப்படி வருது பாரு. ஐயோ, அந்த கண்ணு நான் 2 நாளாக நான் பண்றது அது என்னமோ செட் ஆகலை. இப்போ அதை சரி பண்ணணும் அந்த கண்ணை.
நம்ம போய் இன்ஜினியர் சர்வீஸ் சென்டரில் போய் கொடுங்க, சூப்பராக சர்வீஸ் பண்ணி தருவாங்க.
சாப்பிடுங்க நீங்கள் ஃபஸ்ட்டு. கொண்ட நான் அம்மா எடுக்கிறேன் ஒன்றை. எங்கே உட்காந்துட்டு இருக்கான் பாரு, தவளைக்கு பக்கத்தில். ஏன்டா இது ஜூம் பண்ணியிருக்கியாடா?
இல்லையே.
கண்ணு மூலியெல்லாம் உள்ளே போய் கிடக்கு தோசை திங்காமல். 2 நாளாக சோறு போட்டதுக்கு அது ஒல்லியே ஆயிடுச்சு. ஓகே, பை சொல்லிக்கிறியா?
Tata, see you, bye.